கண்ணியமானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்புடைய கால பகுதியிலே நாங்கள் இருக்கின்றோம். பல வகையான அமல்கள் இடம்பெறுகின்ற இந்த மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம். சதக்கா, அதாவது சதக்கா என்கின்ற தர்மம் கொடுத்தல் என்ற அமல் மிக முக்கியமான ஒரு அமலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே காட்டியிருக்கின்றார்கள். காற்றை விட வேகமாக தர்மம் செய்த செய்பவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள் என்ற வரலாறை ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு முறை சஹாபாக்களுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். அவசர அவசரமாக வீட்டிலே நுழைகின்றார்கள். நுழைந்தவர்கள் வெளியே வருகின்றார்கள். சஹாபாக்கள் என்ன என்ற விஷயத்தை கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், சில பொற்காசுகள் தங்கங்கள் என்னுடைய இல்லத்திலே இருந்தன. அந்த பொற்காசுகள் வந்து அமல் செய்வதற்கு எனக்கு தடையாக இருந்தது. எனவே அதை உரியவர்களுக்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு வருகின்றேன் என்று சொல்லுகின்றார்கள். அந்த அளவுக்கு செல்வத்தின் மீது பயந்தவர்களாக, அவற்றை சதக்கா செய்யக்கூடியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுடைய தர்மத்து நிலைமையினை செயற்பாடுகளை நாங்கள் பார்த்தால், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை இருநூறு பொற்காசுகளை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வழங்குகின்றார்கள். அன்றைய தினம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோன்பிலே இருந்தார்கள். ஆனால் நோன்பு திறப்பதற்கு முன்பாக, இஃப்தாருக்கு முன்பாக அந்த இருநூறு பொற்காசுகளையும் அவர்கள் தர்மம் செய்தார்கள். நோன்பு திறப்பதற்கு எதுவுமற்ற நிலையிலே அந்த இருநூறு பொற்காசுகளும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினால் தர்மம் செய்யப்பட்டன, சதக்கா செய்யப்பட்டன. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு அமலாக இந்த சதக்காவுடைய அமல் காணப்படுகின்றது. கபருடைய வேதனை தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. கெட்ட மரணங்களை தடுக்கக்கூடியதாக இந்த சதக்கா வந்து இருக்கின்றது. நோய்களை, கொடிய நோய்களை தடுக்கக்கூடியதாக, இல்லாமலாக்கக்கூடிய ஒரு அமலாக இந்த சதக்கா காணப்படுகின்றது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் நாங்கள் எடுத்து பார்த்தால் இரண்டு பேருக்கு இடையிலே அமல்கள் விஷயத்திலே போட்டி போடக்கூடியவர்களாக இருந்தார்கள். குறிப்பாக சதக்கா செய்கின்ற விஷயத்திலே அவர்கள் போட்டி போடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை யார் முந்த விடாத அளவுக்கு தர்மம், த தீனுக்காக, மார்க்கத்துக்காக சதக்கா செய்யக்கூடியவர்களாக, தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்ததை வரலாற்று சான்றுகளூடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. கிட்டத்தட்ட ஐந்து சஹாபாக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்திருந்தார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அடிமைத்தனத்தை இருந்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை விடுவித்த சந்தர்ப்பத்திலேயும் சந்தர்ப்பத்தினையும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வரலாற்று பதிவிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே கண்ணியமானவர்களே, இந்த மாதம் மகத்தான மாதம், தர்மத்துக்கு முக்கியத்துவம், சதக்காக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நாங்கள் சதக்கா கொடுத்து மிகப்பெரிய நன்மைகளை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும். சதக்கா என்பது வசதி படைத்தவர்கள் மாத்திரம்தான் கொடுக்க வேண்டும் என்பதல்ல, வசதி இல்லாதவர்களும் இந்த ஹதீஸுடைய கருத்தின் அடிப்படையிலே பார்க்கின்றோம். ஒரு பேரிச்சம்பளம் தான் இருக்கின்றது, ஒரு முஸ்லிமிடத்திலே ஒரு பேரிச்சம்பளம் தான் இருக்கின்றது என்றாலும் அதிலே பாதியினை தர்மம் செய்து நரக நெருப்பிலே இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள் என்ற கருத்தினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், இது வசதி படைத்தவர்களுக்கு மாத்திரம் தரப்பட்ட ஒரு அமல் அல்ல, வசதி படைத்தவர்கள் மாத்திரம் செய்யக்கூடிய ஒரு அமல் அல்ல என்பதனை நாங்கள் முதலில் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். பிரயாணத்திலே சஃபரிலே ஒருவர் ஒருவர் ஈடுபட போகின்றார், சஃபர் செய்ய போகின்றார் என்று சொன்னால் கூட இரண்டு ரக்காத்து தொழுகை சஃபருக்காக அந்த பிரயாணத்துக்காக தொழ வேண்டும். அதன் பின்னால் சதக்கா கொடுக்க வேண்டும். இவ்வாறு மிகப்பெரிய வழிகாட்டுதலை சதக்கா விஷயத்திலே தீனுல் இஸ்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருக்கின்றார்கள். அந்த விதத்திலே இந்த அமல் விஷயத்திலே நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. ஒரு விபச்சாரியினுடைய வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். நாய்க்கு நாய்க்கு நீரை தர்மம் செய்ததன் காரணமாக நரகவாதியாக நரகத்துக்கென்றிருந்த அந்த விபச்சாரி சுவர்க்கத்துக்கு பதிவு செய்யப்பட்ட வரலாற்று பதிவை நாங்கள் நாங்கள் பார்க்கின்றோம். தீனுடைய வரலாற்றிலே அந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். ஹதீஸுடைய கருத்திலே அந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம் என்று சொன்னால் சதக்கா என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு அமல் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த நோன்புடைய மாதத்திலே மிகவும் நன்மை தரக்கூடிய, அதாவது ஒரு சுன்னத்து ஃபர்லுக்கு சமமாக்கப்படுகின்றது, ஒரு ஃபர்லு எழுபது ஃபர்லுகளுக்கு சமமாக்கப்படுகின்ற இந்த நோன்புடைய காலப்பகுதியிலே இருக்கின்ற நான்கள் அதிகம் அதிகம் சதக்கா செய்து மக்களுக்கு தேவையுடையவர்களுக்கு, ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு சதக்கா செய்து பாரிய நன்மைகளை, பெருமளவு நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.